ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடன் பேசியே ஆக வேண்டும் என்று உன் அப்பா நான் உன்னை தேடி வந்துள்ளேன். நீ இதை கேட்கும் வரை நான் உனக்காக இங்கேயே காத்து கொண்டிருப்பேன். உன்னை பற்றி சில உண்மைகளையே நான் உன்னிடத்தில் சொல்ல துடித்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய கருணை குணம், நேர்மையான எண்ணமே உன்னை வாழ வைக்கின்றது. நான் எவ்வளவு நேர்மையாக இருந்தாலும், நான் என் மனதிற்குள் எவ்வளவு நல்லவராக தோன்றினாலும், அடுத்தவர்களுக்கு உதவி செய்தாலும், என்னுடைய வாழ்க்கை முழுவதும் கஷ்டத்தை மட்டுமே சந்தித்து கொண்டிருக்கின்றேன் அப்பா. எனக்கு எப்பொழுதுதான் விடிவு காலம் வரும் அப்பா என்று என்னை பார்த்து கேட்கின்றாய். நானும் மற்றவர்களைப் போல எப்பொழுதுதான் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ்வேன் என்றும் கேட்கின்றாய். தங்கமே, உன்னை பற்றி உனக்கே சில விஷயங்கள் அல்லது பல விஷயங்கள் தெரியவில்லை. நீ பல ஆபத்துகளிலிருந்தும் என்னால் காப்பாற்றப்பட்டு இருக்கின்றாய். சில சமயங்களில் நீயே உனக்கு தெரியாமல் சொல்லியிருக்கலாம், நல்ல வேளை என் அப்பா என்னை காப்பாற்றிவிட்டார் என்று. நல்ல வேளை ஒரு நிமிடம்தான் என் முருகனப்பா இல்லை என்றால் என்ன ஆகியிருக்கும் என்று பல முறை கூறியிருக்கின்றாய். அப்பொழுதெல்லாம் நான் தான் உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன். உனக்கு வரப்போகும் ஆபத்துகளில் இருந்தும், உனக்கு வரப்போகும் பல பிரச்சனைகளில் இருந்தும் நான் உன்னை காப்பாற்றியுள்ளேன். உன்னுடைய நேர்மையான எண்ணமும் உயர்ந்த குணமும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் தங்கமே. உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு தூர விலகும். உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்களுடன் இணைந்து பயணத்தை தொடங்கு. அதுவே உனக்கு நல்லது. கோபுரத்தில் உள்ள கலசம் போல உன்னுடைய அப்பா நான் நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் அறிந்திருக்கின்றேன். என் கண்கள் உன்னை காணாமல் எதுவும் நடக்க முடியுமா என்ன? இருந்தும் சில சமயங்களில் நான் மௌனமாக இருக்க அவை உனக்கு நன்மை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடும் மீண்டும் அது உன்னிடமே வந்து சேரும் என்பதை நான் தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் சில சமயங்களில் அமைதி கொள்கின்றேன். என்னுடைய அமைதியை நீ தவறாக புரிந்து கொண்டு என்னை உதாசீனப்படுத்துகின்றாய். தங்கமே, வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதே. எது முக்கியம், எது தேவையற்றது என்பதை பகுத்து பார். அப்படி பார்க்க திறந்துவிட்டால் வாழ்க்கை எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்கும். எவ்வளவுதான் உன் மனதை பிடித்த விஷயங்களில் திணித்து உன்னை சுற்றி ஒரு வேலியே போட்டாலும் நடந்த சில நிகழ்வுகளை மறக்க முடியாமல் தனிமையில் அழுது வாடுகின்றாய்.
அனைத்தும் மாறப்போகின்றது. அதை பார்த்து கொண்டு என்னால் இருக்க முடியவில்லை தங்கமே. காலம்தான் உனக்கு மருந்து. அதுவரை நீ சற்று அமைதியாக இரு. அப்படியே உன்னை விட்டுவிடலாம் என்றால் என்னால் அதுவும் முடியவில்லை. உன் வலிகளை தாங்குவதற்கு உண்டான மனோதிடத்தை நான் தருகின்றேன். கூடிய விரைவில் இந்த காலத்தின் தீர்ப்பு உனக்கு சாதகமாக உன் வாழ்க்கையில் அனைத்தையும் மாற்றித் தரும். புதிய சந்தோஷத்தை நீ நிச்சயமாக பெறுவாய். போதும் என்ற மன அளவுக்கு நிம்மதியையும் சந்தோஷமும் உனக்கு கிடைக்க பெறுவாய். நிறைவான ஒரு வாழ்க்கையை உனக்கு பிடித்தவருடன் வாழ தொடங்குவாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.